Hello friends, welcome to Suvaiyana Samayal. இன்றைக்கி நம்ம தேங்காய் சேர்க்காத சுவையான மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மீன் குழம்பு செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி கீரி சாலை மீன் எடுத்திருக்கேன். முதல்ல இந்த மீனில் மசாலா தடவி நம்ம ஊற விடலாம். அதுக்காக தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து இந்த மசாலாவில் மீனை நல்லா தடவி ஊற விடலாம். அடுத்ததாக குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயை சுடு பண்ணி தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய், எண்ணெய் சுடானதுக்கப்புறமா கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா காய்ந்த மிளகாய் கருவேப்பிலை சேர்த்து தாளித்து கட் பண்ண 2 வெங்காயம், கூடவே கட் பண்ண 10 சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கி வரும்போது ஒரு பச்சை மிளகாவை கீறி சேர்க்கலாம். கூடவே 4 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான மசாலா சேர்க்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள், இதெல்லாம் சேர்த்து மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை தண்ணியில் நல்லா கரைச்சி வடிகட்டி இதில் சேர்க்கலாம். புளித்தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்கலாம். நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விடலாம். இந்த குழம்பு நல்லாவே கொதித்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே கொதித்து எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பும் கொஞ்சம் கெட்டியாகி இருக்குது. இப்போது நம்ம மசாலா தடவி வச்சுருந்த மீனை இதில் சேர்க்கலாம். மீனை சேர்த்துட்டு மூடி போட்டு வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே கொதித்து மீனும் குக் ஆகியாச்சு. எண்ணெயும் நல்லாவே பிரிஞ்சு வந்தாச்சு. அவ்வளோதான், நம்மளோட சுவையான தேங்காய் சேர்க்காத மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி மறக்காமல் ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி சுவையான ஒரு ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சுவையாக சமைங்க, சுவையாக சாப்பிடுங்க. நன்றி.